அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது. அந்நாசியாத், கைப்பற்றுவோர்.
بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا.
பலமாக கைப்பற்றுவோர் மீது ஆணையாக.
والناشطات نشطا.
எளிதாக கைப்பற்றுவோர் மீது ஆணையாக.
والسابحات سبحا. السابقات سبقا. المدبرات أمرا.
நீந்தி செல்வோர் மீதும் முந்தி செல்வோர் மீதும் காரியங்களை நிர்வகிப்போர் மீதும் ஆணையாக.
يوم ترجف الراجفة.
அந்த பெருநடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது நிகழும் நாள்.
تتبعها الرادفة.
அடுத்தது அதை தொடர்ந்து வரும்.
قلوب يومئذ واجفة.
அந்நாளில் சில முகங்கள் கலக்கம் கொண்டிருக்கும்.
أبصارها خاشعة.
அவற்றின் பார்வைகள் தாழ்ந்திருக்கும்.
يقولون أئنا لمردودون في الحافرة.
குழியிலிருந்து நாம் எழுப்பப்படுவோமா என கேட்கின்றனர்.
أإذا كنا عظاما نخرة.
மக்கி போன எலும்புகளாக ஆகிவிட்ட பிறகுமா?
قالوا تلك إذن كرة خاسرة.
அப்படியானால் அது இழப்பை ஏற்படுத்தும் மீளுதல்தான் என்றும் கூறுகின்றனர்.
فإنما هي زجرة واحدة.
அது ஒரே ஒரு சப்தம்தான்.
فإذا هم بالساهرة.
உடனே அவர்கள் வெட்ட வெளியில் நிற்பார்கள்.
هل أتاك حديث موسى؟
மூசாவை பற்றிய செய்தி உமக்கு கிடைத்ததா?
إذ ناداه ربه بالواد المقدس طوى.
அவரை அவரது இறைவன் துவா எனும் தூய பள்ளத்தாக்கில் அழைத்தான்.
اذهب إلى فرعون إنه طغى.
நீர் ஃபிரௌனிடம் செல்வீராக, அவன் வரம்பு மீறிவிட்டான்.
فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى.
நீ பரிசுத்தமாகிட உனக்கு விருப்பம் உண்டா? நான் உனது இறைவனை நோக்கி வழிகாட்டுகிறேன், இறைவனை அஞ்சிக்கொள் என கூறுவீராக என்று இறைவன் கூறினான்.
فأراه الآية الكبرى.
அவனுக்கு மூசா மிகப்பெரிய சான்றை காட்டினார்.
فكذب وعصى.
அவன் பொய்யென கருதி பாவம் செய்தான்.
ثم أدبر يسعى.
பின்னர் விரைவாக பின்வாங்கினான்.
فحشر فنادى.
மக்களை திரட்டி பிரகடனம் செய்தான்.
فقال أنا ربكم الأعلى.
நானே உங்களின் மிகப்பெரிய இறைவன் என்றான்.
فأخذه الله نكال الآخرة والأولى.
அவனை இம்மையிலும் மறுமையிலும் வேதனை மூலம் அல்லாஹ் பிடித்தான்.
إن في ذلك لعبرة لمن يخشى.
இறைவனை அஞ்சுபவருக்கு இதில் படிப்பினை உண்டு.
أأنتم أشد خلقا أم السماء بناها.
படைக்கப்படுவதில் நீங்கள் கடினமானவர்களா அல்லது வானமா? அதை அவன் நிறுவினான்.
رفع سمكها فسواها.
அதன் முகட்டை உயர்த்தி சீராக்கினான்.
وأغطش ليلها وأخرج ضحاها.
அதன் இரவை மூடி பகலை வெளிப்படுத்தினான்.
والأرض بعد ذلك دحاها.
இதன் பின்னர் பூமியை விரித்தான்.
أخرج منها ماءها ومرعاها.
அதிலிருந்து அதற்கான தண்ணீரையும் மேய்ச்சல் பயிர்களையும் வெளிப்படுத்தினான்.
والجبال أرساها.
மலைகளை முளைகளாக நாட்டினான்.
متاعا لكم ولأنعامكم.
உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் வாழ்க்கை வசதிக்காக இவற்றை ஏற்படுத்தினான்.
فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى.
மாபெரும் அமளி ஏற்படும் போது மனிதன் தான் செய்ததை பற்றி அந்நாளில் எண்ணி பார்ப்பான்.
وبرزت الجحيم لمن يرى.
காண்போருக்கு அருகில் நரகம் வெளிப்படுத்தப்படும்.
فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى.
வரம்பு மீறி இவ்வுலக வாழ்வை தேர்ந்தெடுத்துக் கொண்டவனுக்கு நரகமே தங்குமிடம்.
وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى.
தமது இறைவன் முன்னே நிற்பது பற்றி அஞ்சி மனோ இச்சையை விட்டும் தன்னை விலக்கிக் கொண்டவனுக்கு சொர்க்கமே அவரது தங்குமிடம்.
يسألونك عن الساعة أيان مرساها.
முகம்மதே, யுக முடிவு நேரம் பற்றி அது எப்போது ஏற்படும் என உம்மிடம் கேட்கின்றனர்.
فيم أنت من ذكراها.
அது பற்றிய விளக்கம் உம்மிடம் எங்கே இருக்கிறது?
إلى ربك منتهاها.
அதன் முடிவு உமது இறைவனிடமே உள்ளது.
إنما أنت منذر من يخشاها.
அதை அஞ்சுவோருக்கு நீர் எச்சரிப்பவரே.
كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها.
அதை அவர்கள் காணும்போது ஒரு மாலை பொழுதோ அல்லது அதன் காலை பொழுதோ தவிர வாழவில்லை என்பது போல் அவர்களுக்கு தோன்றும்.